உடல், மனம், கல்வி, அரசியல், சுயசார்பு வாழ்க்கை, இப்படி அந்த இருபத்தோரு விஷயத்த இருபத்தோரு நாளில் இருபத்தி ஒரு மணி நேரத்தில் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் உங்களுக்கு அதுக்குள்ளே இவ்வளவு ரகசியம் இருக்கா, இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இருக்கிற எல்லா உண்மைகளையும் புரிய வைக்கிறதுக்காக எப்படியாவது ஊரில் உள்ள எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம். வாழ்க வையகம். நண்பர்களே, healer baskar ஆகிய நான் இருபத்தி ஓரு வருடமாக இருபத்தோரு விதமான தலைப்புகளில் வகுப்பெடுத்துட்டு இருக்கேங்க. அந்த இருபத்தோரு விஷயத்த இருபத்தோரு நாளில் இருபத்தி ஒரு மணி நேரத்தில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இருபத்தி ஒரு நாள் தினமும் ஒரு மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு, இருபத்தோரு தலைப்புகள், உடல், மனம், கல்வி, அரசியல், சுயசார்பு வாழ்க்கை, இப்படி இருபத்தோரு டாப்பிக்கில் இருக்கிற எல்லா உண்மைகளையும் புரிய வைக்கிறதுக்காக ஒரு அருமையான வகுப்புங்க. தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இருபத்தோரு நாளில் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் உங்களுக்கு அதுக்குள்ளே இவ்வளவு ரகசியம் இருக்கா, இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வகுப்பு இருக்கும். இருபத்தி ஓரு நாளில் இருபத்தி ஒரு தலைப்பு. இந்த வகுப்புக்கு பெயர் நிஷ்டை இருபத்தி ஓரு நாள் வாழ்வியல் சவால், Nishtha twenty one days lifestyle challenge. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய்.
இந்த வகுப்பு மார்ச் ஒன்று முதல் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல இல்லை ஈவெண்ட்டுங்கிற இடத்துல வந்து நீங்கள் நிஷ்டை டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படின்னு சர்ச் பண்ணி ஐநூறு ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். இந்த வகுப்பு வித்தியாசமாக உங்களுக்கு ஒளிபரப்படுங்க. அதாவதுங்க, வழக்கமாக ஒரு வகுப்பு அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் ஆன்லைனில் காட்ட முடியும். இந்த வகுப்பு வித்தியாசமாக ஒரே நாளில் நான்கு நேரத்தில் ஒளிபரப்பாகும். உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ நீங்கள் கலந்துக்கலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த நாலு நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சூட்டபுளாக இருக்கோ, எந்த நேரத்தில் நீங்கள் ஓய்வாக இருப்பீங்க, கலந்துக்க முடியுமோ அந்த நேரத்தில் கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. நிஷ்டை இருபத்தி ஒரு நாள் வாழ்வியல் சவால். healer baskar ஆகிய நான் இருபத்தி ஒரு வருடமாக யூடியூபுங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. இருபத்தி ஓரு வருடமாக இருபத்தோரு தலைப்புகளில் புரிதலை ஏற்படுத்தி வருகிறேன்.
அந்த இருபத்தோரு விஷயத்தையும் இருபத்தி ஒரு மணி நேரத்தில் இருபத்தோரு நாளில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எனது விருப்பங்க. எனவே தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம வகுப்பில் கலந்து பயன்பெற்றிருக்கிற நண்பர்கள், உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அன்பர்கள், கூட இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது இந்த வகுப்பை கொண்டு போய் சேர்த்திருக்கேன். இதுதாங்க நம்ம வாழ்க்கை லட்சியம். எப்படியாவது ஊரில் உள்ள எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம். எனவே நிஷ்டை இருபத்தி ஓரு நாள் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.